வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Maamannan இந்த படத்தை சுற்றி நடந்துகிட்டு இருக்க பல விஷயங்களை பற்றி தான் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். maamannan தமிழ் சினிமாவில் ஒரு சில படங்கள் தான் ஒரு ஆரோக்கியமான விவாதத்துக்கு வித்திடுற படங்களாக இருக்கும். அப்பேற்பட்ட படங்கள் வரிசையில் மாமன்னனை கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ மிகப்பெரிய விவாதம் சோசியல் மீடியா முழுக்க போயிட்டு இருக்க விஷயம் உலகம் அறிஞ்சது தான். இந்த maamannan படத்தோட ரிவ்யூவை நம்ம ஆல்ரெடி பார்த்து முடிச்சிட்டோம். அதையும் தாண்டி உங்களுக்கு ஒரே ஒரு காட்சியில் அந்த ரிவ்யூவை சொல்கிறதா இருந்தால் இந்த காட்சியை பாருங்கள். இதுதான் maamannan.
நீங்க நிக்கிறீங்க, உட்காருங்க. இல்ல இருக்குது.
என்னங்க இது? கேவலம் தான் கணக்கு புள்ளைங்க, நம்ம முன்னாலே உட்கார மாட்டாரு. சில நேரங்கள்ல உட்காருவார்.
இந்த maamannan சார்ந்த ரிவ்யூ நிறைய பேரும் கொடுத்துருக்கோம்ல, இதில் பெரும்பாலும் நம்ம டச் பண்ணாத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தில் சொல்லப்பட்டிருந்த இந்த சமூக நீதி பேசுகிற கட்சிகளில் கூட சாதிய பாகுபாடு இருக்குது அப்படின்ற உண்மையை தோல் உரிச்சு காண்பிச்சிருப்பாங்க. இந்த படத்தை பார்த்து எல்லாருமே இதை கண்டிப்பாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஆமாப்பா, இது போல் சமூக நீதினு பின்னாடி பேரில் வரும்பா கட்சிக்கு, ஆனால் அந்த கட்சியோட தலைவர் சொன்னால் கூட உள்ள இருக்க கேட்க மாட்டாங்கப்பா, சிஎம்ஏ சொல்லுவார்ப்பா அப்பயும் கேட்க மாட்டாங்கப்பா, அந்த அளவுக்குலாம் இருக்கப்பா சாதி அப்படின்ற கனெக்ட் உங்களுக்கே வருங்க. இதுதான் உண்மை. ஆக்சுவலாக இது தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்க கட்சிகள் இருக்குல்ல, அந்த எல்லா கட்சிகள் சார்ந்தும் பொதுப்படையாக தோலுரிச்சி காண்பிக்கப்பட்ட காட்சியாக தான் அந்த படத்தில் வந்து அந்த காட்சியை நம்ம கண்டிப்பாக எடுத்து பார்க்கவே முடியும். இதை நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக ப. ரஞ்சித் அவர்கள் இருக்காங்களே, ஆனால் இவர் மூலமாக சினிமா துறைக்குள்ளே வந்தவர் தான் mari selvaraj அவர்கள். அவர் தான் maamannan படத்தை இயக்குனவர். அப்பேற்பட்ட mari selvaraj அவர்கள் இயக்குன அந்த படம் சார்ந்து ப. ரஞ்சித் அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காருங்க. இது எத்தனை பேர் நோட் பண்ணி ஃபுல்லாக படித்து பார்த்தீங்க? இதில் ஒரு வெட்ட வெளிச்சமாக சொல்லியிருக்காரு, திமுக சார்ந்த சாதிய பாகுபாடு இருக்குல்ல அப்படின்ற விஷயத்த. இந்த திராவிட கட்சிகள்னு மட்டும் இல்லை, ஆக்சுவலாக இது பெரும்பாலான கட்சிகள்ல சமூக நீதியை காக்கிறேன்னு சொல்ற கட்சிகளே சாதிய பாகுபாடுல இருக்கு. இதை திமுகலையும் இருக்குன்ற உண்மை உதயநிதி அவர்களுக்கும் தெரியும் நம்புறேன். அவர் இதை களைய முயற்சிப்பார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு அவர் பகிரங்கமாக அந்த பதிவுல சொல்லியிருக்காரு. maamannan திரைப்படம் பட்டியலின மக்களின் சட்டமன்ற உறுப்பினர்கள் சமூக நீதியை கொள்கையாக கொண்டுள்ள அரசியல் கட்சியாக இருந்தாலும் கட்சியில் உள்ள மற்ற உயர் வகுப்பினர் சாதி அடிப்படையில் ஏற்றத்தாழ்வுகளை அவர்களுக்கு எப்படி நிகழ்த்துகிறார்கள் என்பதை அப்பட்டமாக காட்சிப்படுத்தி இருக்கிறது. உண்மையிலேயே தனித்தொகுதி எம்எல்ஏக்களுக்கு அதிகாரம் என்னவாக இருக்கிறது? ஏன் பட்டியலின மக்களின் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்க பயப்படுகிறார்கள்? சமூக நீதி பேசுகிற கட்சிகளில் இருந்தும் ஊமைகளாக இருப்பதற்கான காரணம் என்ன? அவர்களுக்கான அங்கீகாரமும் அதிகாரமும் பிரதிநிதித்துவமும் சரியாக தரப்படுகிறதா என்பதற்கான சான்று maamannan. உண்மையாகவே பெரும் பாராட்டுக்குரியவர் நடிகர், தயாரிப்பாளர், அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின். திமுக கட்சியில் இன்று வரை பெரும் சவாலாக இருக்கும் சாதி பாகுபாட்டை அவரும் அறிந்தே இருப்பார். அதை களைவதற்கான வேலையை இத்திரைப்படத்தின் வாயிலாக ஆரம்பிப்பார் என்று நம்பிக்கை கொள்வோம். பொட்டி பகடை, வீராயி, ஒண்டி வீரன் என அருந்ததிய மக்களின் வாழ்க்கையின் ஊடாக மாமன்னனை உருவாக்கி பெரும் வெற்றியை பெற்ற Mari Selvaraj, Vadivelu மற்றும் குழுவினர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Pa.Ranjith அவர்கள் படம் பார்த்த கையோடு அப்பேற்பட்ட ட்வீட்டை போட்டிருக்காரு. இப்ப இந்த ட்வீட் சார்ந்தும் பல பேரும் விவாதத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த கட்சியில இருக்குன்னு சொல்றீங்க, இந்த கட்சியில அந்த கட்சியில அது இதுன்னு பல பேரும் பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இது இன்னும் சில நாட்கள் வரைக்கும் மிகப்பெரிய விவாத பொருளாக போக போதில் இதை மாற்ற கருத்த வேண்டாம். இந்த நேரத்துல இந்த படத்துல சபாநாயகரா maamannan கேரக்டரை காமிச்சிருப்பாங்க. அதாவது வடிவேலு சார் அவர்கள் பண்ணியிருக்காங்கன்னா அந்த கேரக்டரை போர்ட்ரே பண்ணியிருப்பாங்க. அந்த படத்துல வந்த அந்த ஈவெண்ட் உண்மையிலேயே நடந்த ஒரு ஈவெண்ட் அப்படின்ட்டு பல பேருமே அடுக்கடுக்கா ஒரு சில விஷயங்களை கூற ஆரம்பிச்சாங்க. நாமளும் இதை பத்தி ரிவ்யூலேயே பேசியிருந்தோம். அப்பேற்பட்ட அந்த நிஜ கதையோட நாயகன் பார்த்தீங்கன்னா தனபால் அவர்கள் தான். தமிழக சட்டப்பேரவையோட முன்னாள் சபாநாயகர். இவருக்கும் இந்த செய்தி போயிருக்காங்க. சார், இது போல உங்களோட கதையை தான் எடுத்து படத்துல வச்சிருக்க மாதிரி இருக்கு சார், நீங்க பாத்தீங்களா அதுன்னு சொல்லிட்டு இவருக்கு நிறைய ஃபோன் கால்ஸ்லாம் வந்துட்டே இருந்திருக்கான். அந்த படம் பார்த்த பல பேருமே ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்களாம். இது எல்லாத்தையும் தொகுத்து தனபால் அவர்களே இப்போ பேசியிருக்காருங்க. அவர் என்னென்ன சொல்லியிருக்காப்லனா, ஆமாங்க படம் ரிலீஸ் ஆனது எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வந்துச்சு, அம்மாவால தான் எனக்கு அப்போ அந்த சபாநாயகர் பதவி கிடைச்சது, படத்தால் கிடைச்ச இந்த வெற்றி அம்மாவுக்கானது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. உதயநிதி அவர்களோட படமா இது இருந்தாலும் முழுக்க முழுக்க கிரெடிட் பார்த்தீங்கன்னா எனக்கு வராது, அம்மாவுக்கு தான் போகணும். உதயநிதி அவர்கள் படத்துல சொன்னதை அம்மா அன்னைக்கு செஞ்சு காமிச்சிட்டாங்க. அதான் சபாநாயகர் விஷயம் இருக்குல்ல, அதான் நீங்க வர்றப்ப எழுந்து நிற்கணுன்ற மாதிரி இந்த விஷயத்தை அப்பவே அம்மா செஞ்சு காமிச்சிட்டாங்க. அதுதான் இப்ப திரையில வந்திருக்க மாதிரி மக்கள் சொல்றதெல்லாம் கேட்டா எனக்கு தோணுதுங்க. இன்னைக்கு ஒரு சமுதாயம் முன்னாடி உட்கார்றதுக்கு பல பேரும் தயங்குறாங்க. உட்காரவும் முடியாது, மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்கு. யாரா இருந்தாலும் அவங்கள உட்கார வச்சுதான் பேசணும், அதுதான் நம்மளோட பழக்கம். இப்ப படிப்பறிவு அதிகமா வந்திருக்கிறதுனால மக்கள் தெளிவடைஞ்சிருக்காங்க. இது போல யாராவது சக மனுஷனை சமமா நடத்த தவறுனாங்கன்னா அவங்க சார்ந்த மக்களை கேள்வி கேட்கிற அளவுக்கு வந்துட்டாங்கன்னு தனபால் அவர்கள் சொல்லியிருக்காங்க. டிவியில போடுற எம்ஜிஆர் படங்கள் இருக்குல்ல, இதை தவிர அதிகப்படியாக பார்ப்பாருங்க தனபால் அவர்கள். அதில் நல்ல படங்கள் போட்டாங்கன்னா கண்டிப்பாக உட்காந்து அவர் பார்த்துருவாராம். பெருசாக இந்த சினிமா படங்கள் பார்க்குற பழக்கம், தேட்டருக்கு போய் பார்க்குற பழக்கம் அவர்களுக்கு இல்லையா. எம்ஜிஆர் அவர்களோட தீவிரமான ரசிகனாக இருந்து அதுக்கப்புறம் கட்சிக்குள்ளே வந்து அதுக்கப்புறம் படிப்படியாக மேலே வந்த ஒரு அரசியல்வாதி தான் நான். எம்ஜிஆர் அவர்களால் ஈர்க்கப்பட்டு தான் அரசியலுக்கு வந்த இறுதி வரைக்கும் அவரோட தீவிரமான விசுவாசியான இப்போ வரைக்கும் இருக்க அம்மாவால் உணவுத்துறை அமைச்சரான அது உண்மைதாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி நாம முன்னையே சொல்லியிருந்தோம். முதல்ல இவருக்கு உணவுத்துறை அமைச்சர் பதவி வழங்குவாங்க, அதுக்கு பின்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கு, அதை பற்றி நாம அந்த வீடியோல பேசிட்டோம். ஆனால் அந்த விஷயத்த அவரே இப்போ பொது வெளியில பகிர்ந்துக்க விரும்பலைங்க. ஏன்னா அது ரொம்ப கசப்பான அனுபவம். ஸோ இப்போதைக்கு நான் அதை பேச வேண்டாம்னு நினைக்கிறேன் அப்படின்னுட்டார். யார்? தனபால் அவர்கள். ஜெயலலிதா அவர்களால் உணவுத்துறை அமைச்சர் பதவி உயர்த்தப்பட்டு அதுக்கப்புறம் துணை சபாநாயகர், அதுக்கப்புறம் டைரக்டா சபாநாயகர், இப்பேற்பட்ட ஒரு பெரிய பதவியை இவர் அலங்கரிக்க பிரதான காரணமே ஜெயலலிதா அவர்கள் தான். அந்த சபாநாயகரான கதை இருக்குல்ல, அதையும் ஒரு பதிவு பண்ணியிருக்காருங்க. அதாவது அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் இருக்காங்களே, நாம கூட இன்டர்வியூல எடுத்துட்டு வந்தோமே, அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் தான் சபாநாயகராக இருந்திருக்காரு. அந்த நேரத்தில் துணை சபாநாயகராக யார்? தனபால் அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க ஜெயலலிதா அவர்கள் மூலமா. ஒரு நாள் என்ன ஆயிருக்கான், ஜெயலலிதா அவர்கள் தனபால் அவர்கள் அழைச்சிருக்காங்களாம். இவரும் போயிருக்காரா. அப்ப ஜெயலலிதா அவர்கள் சொன்ன விஷயம், இனிமே நீங்க தான் சபாநாயகர் அப்படின்ட்டு தனபால் அவர்களை பார்த்து சொல்லியிருக்காங்களாம். இந்த வாட்டி எதிர்கட்சிகளோட எண்ணிக்கை சட்டப்பேரவையில அதிகமா இருக்கு, ஸோ நீங்க நல்லா செயல்படுவீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறதா ஜெயலலிதா அவர்கள் தனபால் அவர்கள்கிட்ட சொன்னாங்களாம்.
அவர் மேலே அவங்களுக்கு இருக்க நம்பிக்கை இருக்குல்ல, இதை பார்த்து தனபால் அவர்களுக்கு கண்ணீரே வந்துருச்சாங்க. அதுவும் சபாநாயகராக ஒரு பதவியாக இருக்கிறப்ப அந்த மனுஷனுக்கு அந்த அளவுக்கு ஆனந்த பெருக்கு, அதுவும் அம்மாவே நம்ம மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்களே அப்படின்ற பெரிய பெருமைக்கும் அவர் அந்த நேரத்தில் ஆளானாராம். இது எல்லாத்தையும் அவரே பதிவு பண்ணியிருக்காரு. வெளியா இருக்கிறது இந்த ஒரு படம் maamannan சொல்லிட்டு, ஆனால் அந்த படத்தோட லேயர்ஸை நீங்கள் ஃபுல்லாக டீகோட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரியல் இன்சிடென்ட்டை அப்படியே ஸ்க்ரீனில் கொண்டு வந்திருக்காங்க. நாம பார்த்து புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்கு, ஓ இது அதுவா இது இதுவான்னு சொல்லிட்டு. அப்படி கிடைச்சதுதான் தனபால் அவர்கள் சார்ந்த அந்த நிஜ நிகழ்வு. ரைட்டு, maamannan படம் வெற்றி விழா கொண்டாட்டம்னு சொல்லிட்டு கேக் வெட்டி அந்த படக்குழு பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த செலிப்ரேஷனுக்கெல்லாம் ஒரு படி மேலே இந்த படத்தோட இயக்குனர் mari selvaraj அவர்கள் இருக்காங்கல்ல, அவருக்கு red giant நிறுவனம் இருக்குல்ல, அவங்க சார்பில் இருந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களே ஒரு மினி கூப்பர் காரை பரிசா வழங்கியிருக்காரு. அந்த காரை பரிசளிச்ச புகைப்படங்களோடு சேர்த்து அமைச்சரும் நடிகருமான உதயநிதி அவர்கள் ஒரு ட்வீட்டையும் போட்டிருக்காருங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக விவாதிக்கிறார்கள், தங்களுடைய எண்ணங்களை கதையுடனும் களத்துடனும் தொடர்பு படுத்தி கருத்துக்களை பகிர்கிறார்கள். உலக தமிழர்களிடையே விவாதத்திற்குரிய கருப்பொருளாக மாறியிருக்கிறது. அம்பேத்கர், பெரியார், அண்ணா, கலைஞர் போன்ற நம் தலைவர்கள் ஊட்டிய சுயமரியாதை உணர்வை, சமூக நீதி சிந்தனைகளை இளம் தலைமுறையினரிடம் விதைத்துள்ளது. வணிக ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றி. red giants movie நிறுவனம் mari selvaraj சாருக்கு மினி கூப்பர் கார் வழங்கி மகிழ்ந்தது. உலகம் முழுவதும் பறக்க மாமன்னனுக்கு ரெக்கை அளித்த என் mari selvaraj சாருக்கு நன்றி. பொதுவாக நம்ம தமிழ் சினிமால ஒரு படத்தோட ஹீரோவா இருக்காருன்னா அவருக்கு தான் கட் அவுட் வச்சு பார்த்துருப்போம். ஆனால் இப்போ சமீபகால தமிழ் சினிமா பார்த்தீங்களா, டிரெக்டர்ஸ்க்கு கட் அவுட் வைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி வெற்றிமாறன் அவர்களுக்கு கட் அவுட் வச்சு பார்த்தோம், லோகேஷ் கனகராஜருக்கும் கட் அவுட் வச்சுலாம் பார்த்துருந்தோம். இப்போ பார்த்தீங்களா அந்த வரிசையில mari selvaraj அவர்களை இணைஞ்சிருக்காரு. அந்த படத்தோட ப்ரொட்டகனிஸ்ட் கேரக்டருக்கு இணையா டைரக்டரோட கட் அவுட் வைக்கிறதுலாம் பெரிய விஷயங்க. இப்படிதாங்க இருக்கணும் ஒரு சினிமா அப்படின்றத. ஹீரோ சார்ந்த மார்க்கெட்டாக மட்டும் பார்க்காம அதை உருவாக்கியிருக்கான முழுமையா அந்த டைரக்டருக்கு முதல்ல மரியாதை கொடுக்கணும், அவங்களுக்கான மரியாதையை. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கேரக்டர் சார்ந்து கொடுக்கறது ஆரோக்கியம். அதை தான் இங்கே பார்க்க முடியுது. அதுவும் பேனர் கட் அவுட் வைக்கிறதுலாம் மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம இருந்தால் சரி, மற்றவங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துதுன்னா அதுவே தேவையில்லதான். நம்ம தமிழ் சினிமாவோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்றது இப்படிதான்ப்பா இருக்குன்ட்டு சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ பதிவு பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குங்க. அதாவது அன்னைக்கு வந்து தமிழ் படங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப பேர் சொல்கிற படங்கள், சாதிய விஷயங்கள் கொஞ்சம் உள்ளே இருக்க படங்கள் எடுத்துக்கிட்டா விருமாண்டி, நாட்டாமை, தேவர் மகன், ஐயா, சண்டைக்கோழி. அதுவே தமிழ் சினிமாவில் வர இப்போதைய படங்கள் எடுத்துக்கிட்டா ஜெய்பீம், சார்பட்டா பரம்பரை, அசுரன், காளா, பரியேறும் பெருமாள், கர்ணன், maamannan இப்படி கொடுத்துருக்காங்க. இந்த மீமில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு மக்கள் நீங்களே யோசிச்சு பார்க்கலாம். ஏன்பா வெற்றி விழாலாம் கொண்டாடுறாங்க, மினி கூப்பர்லாம் பரிசா வழங்குறாருன்னா படம் சரியான ஹிட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கலவையான விமர்சனம் தான் மக்களை இப்போ வரைக்கும் வந்துகிட்டு இருக்கு. அதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா சில தேட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் காட்சிகள், இன்னும் சில தேட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 இருக்கைகள் வரைக்கும் தான் முழுமையாக டிக்கெட் விற்றுருக்கு, மற்றபடி எல்லாம் காலியாக தான் இருக்குது. ஸோ இந்த படம் சார்ந்து கலவையான விமர்சனம் ஒரு பக்கம் வந்துக்கிட்டே தான் இருந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த தியேட்டர்கள் புறக்கணிப்புன்ற விஷயத்தையும் ஒரு சிலர் கையில் எடுத்திருக்காங்க. இது போல இவங்க ஒரு சாதியை பற்றி உயர்வாக பேசுறேன்னு சொல்லிட்டு இன்னொரு சாதியை தாழ்த்தி பேசுவாங்க, வன்மம் வெளிப்படும், இது எங்களெல்லாம் மனசை காயப்படுத்துற மாதிரி இருக்கு அதுன்னு சொல்லிட்டு பல பேரும் இந்த படத்தை புறக்கணிக்கிற வேலையில ஈடுபட்டிருக்காங்க. கோர்ட்ல கேஸ் வரைக்கும் போன விஷயம் உங்களுக்கு தெரியும் நம்புறேன். படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த கலைபரங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் இப்போ கலவை விமர்சனமாக பெருசாக வந்துகிட்டு இருக்கு. இந்த படம் யாருக்கு ஒரு பேர் சொல்ற படமோ இல்லையோ, நடிகர் வடிவேலு அவர்கள் இருக்கார்ல, அவரோட பேர் இதுக்கப்புறம் ஒரு 30-40 வருஷம் வரைக்கும் தமிழ் சினிமாவில் நிலைச்சு நிற்கிற மாதிரி தான் இந்த கேரக்டர் அவர் ஏற்று நடிச்சிருக்காரு. இது வரைக்கும் நாம நகைச்சுவை நடிகராக மட்டும்தான் வடிவேலு அவர்களை பெருசாக பார்த்துருப்போம். ஆனால் இந்த படத்தில் வடிவேலு அவர்கள் வேற ஒரு முகத்தை காமிச்சிருப்பாரு, எனக்கு இப்படியோ நடிக்க வரும்பான்னு சொல்லிட்டு. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு அழற சீக்வன்ஸ் ஒன்று வருங்க, மனுஷன் என்னமா நடிச்சிருப்பாரு, நமக்கே அழற மாதிரி ஒரு எமோட் ஆகிடும், அந்த அளவுக்கு ஒரு ஸ்கிரீன் பிரசன்ஸ் இருக்கும், அப்படி நடிச்சிருப்பாரு. உதாரணத்துக்கு மட்டும் இந்த காட்சியை சொல்றேன், இது மாதிரி நிறைய காட்சிகள் படத்தில் வடிவேலு அவர்கள் தூக்கி பிடிச்சிருப்பாப்ல. பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் லைஃப் டைமா இந்த படம் இவருக்கானதா சொல்லி எடுத்துக்கலாம் வடிவேலு அவர்கள் சார்ந்து. இதே நேரம் வடிவேலு அவர்களோட ஃபேன்ஸ்லாம் இருப்பாங்களே, அவங்க சோஷியல் மீடியால இந்த ஒரு மீமையும் பயங்கரமா வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க, Nesamani and his apprentice Friends படத்துல நம்ம பார்த்துருப்போல, வடிவேலு அவர்கள் நேசமணின்ற கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. அவர் கீழே ஒர்க் பண்றவங்களா நடிகர் விஜய் அவர்களும் நடிகர் சூர்யா அவர்களும் அதில் ஒரு கேரக்டர் ஏது பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை இப்படி போட்டு ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் விஜய் அவர்கள் இருந்த தோற்றம், லியோ படத்தில் டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதே ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் சூர்யா அவர்கள் இருந்த தோற்றம், விக்ரம் படத்தில் அவரோட டிரான்ஸ்ஃபர்மேஷன், ரோலெக்ஸ் கேரக்டரில் பின்னி படத்தில் இருந்தார்ல அது. அதுக்கப்புறம் நேசமணி அவர்களோட புகைப்படத்தை போட்டு பக்கத்தில் maamannan படத்தில் மாமன்னனாக நடிச்சிருக்காருல வடிவேலு அவர்கள், அவரோட டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஸோ எப்படி இருந்த ஒரு டீம் இப்போ இப்படி மாறி இருக்காங்கப்பா, டிரான்ஸ்ஃபர்மேஷனாக சினிமாவில் இதான்ப்பா அது இதுன்னு பல பேர் இந்த போஸ்ட்டை வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் கவனிச்சு பார்த்தீங்களா, தேட்டரில் இந்த படம் போயிட்டு இருந்து, maamannan படம் போயிட்டு இருந்து இன்டர்வல் பிளாக் ஒன்று வருதுல்ல, அதுவே பயங்கரமாக இருக்கும் படத்தில், சூப்பராக இருக்கும் கூஸ்பம் மூமெண்ட்டாக. அந்த இன்டர்வல் பிளாக் முடிஞ்சு படம் திரும்ப ஆரம்பிக்குதுல, அதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் ஒரு பாட்டு தேட்டரில் பட்டையை கிளப்பிச்சு. லியோ பாட்டு தான் சொல்கிறேன். என்ன ரெஸ்பான்ஸுங்க! அப்போ தான் எங்களுக்கே தோணுது, ஏப்பா இது வரைக்கும் எல்லாம் ஒரு வைப்பில் இருந்தாங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் படம் பார்த்துக்கிட்டு இந்த ஒரு பாட்டுக்கு இப்படி வைப்பு உச்சத்தை தொடுது, படம்லாம் தேட்டருக்கு வந்துட்டா எப்படி இருக்கும் போல இருக்குன்னு எல்லாருமே நினைக்கிற அளவுக்கு தான் தேட்டரில் ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. maamannan படத்தை பற்றி பேசுகிறப்ப லியோவும் தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்குது. சார் திரும்ப மாமன்னனுக்கே வரலாம். இந்த படத்தில் ஃபஹத் அவர்கள் நடிப்பை பற்றி ஆஹா ஓஹோ தான் சொல்லியே ஆகணும். கண்ணில் மிரட்டியிருக்காருங்க, ஒரு ஒரு ஃப்ரேம்லேயும் மனுஷன் செதுக்கி நடிச்சிருக்காப்புல.
அப்பேற்பட்ட ஃபகத் அவர்களையும் தூக்கி பேசுகிற மாதிரியான சில பதிவுகளும் சோசியல் மீடியாவில் வந்துகிட்டு இருக்கு. அதாவது அவரோட நடிப்பை பற்றி பெருசாக பேசுறதை விட படத்தில் அவரோட கேரக்டர் இருக்குல்ல, அதை டிசைன் பண்ணிருக்க விதம் இருக்குல்ல, இதை பற்றி பல பேர் விவாதத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஒரு தரப்பு என்ன சொல்கிறாங்க, படத்தில் என்னதான் ஃபகத் அவர்கள் வில்லனாக காண்பிக்கப்பட்டாலும் நல்ல கணவர்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க மனைவி அடிக்கிற மாதிரியோ அவங்க மனைவியை துன்புறுத்துற மாதிரியோ எந்த காட்சியிலும் அவர் ஈடுபட்டிருக்க மாட்டாரு. குடும்பத்துக்கு நல்ல மனுஷன், ஆனால் மற்ற கேரக்டர்ஸ் கிட்ட தான் மோசமான ஒருத்தராக இருந்திருக்காருன்னு இந்த ஒரு போட்டோ எடுத்து ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த படத்தில் இன்னொரு புது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு பெரிய டப்பிங் ஆர்டிஸ்ட். ஆனால் இந்த படத்தில் ஒரு டயலாக் கூட பேசியிருக்க மாட்டாங்க. இது எடிட்ல தூக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் படத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு டயலாக் கூட பேசல. ஃபஹத் அவர்கள் இப்போதைய இளைஞர்களுக்கு ஒரு தவறான முன்னுதாரணமாக இந்த படத்தில் மாறிடுவாரோ அப்படின்னு சில பேர் விமர்சனங்களை அடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இவர் மக்களை சமமாக நடத்தாம சாதிய வன்மத்தை மனசுல வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு மூர்க்கமா செயல்பட்டார் படத்துல. இதை பார்த்து இன்னும் ஒரு சிலர் இதே போல இருக்கலாம்ப்பா, அப்படி இருந்தால் தான் கெத்துப்பா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல இருக்க சில பேர் மாறிடுவாங்களோ, இவரை தவறான முன்னுதாரணமாக எடுத்துப்பாங்களோன்னு இன்னொரு விமர்சனம் பக்கம் வந்துகிட்டு இருக்கு. அண்ட் இந்த படத்துல அங்கங்க பார்த்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் அவர்களோட புகைப்படங்களையும் பார்க்க முடியும், புத்தர் ஸ்டாச்சுவையும் தொடர்ந்து உங்களால் பார்த்துட்டே இருக்க முடியும். அண்ட் இது எல்லாத்தையும் தாண்டி படம் முடிஞ்ச பிற்பாடு இந்த என் கிரெடிட் சாங் ஒன்று வருங்க. அந்த சாங்கோட ஆரம்பத்தில் ஒரு வாய்ஸ் ஒன்று கேட்கும். அந்த வாய்ஸ் யாரோடது, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத மக்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல அதை வரியாவே இடுங்க. இதையே நான் சொல்லிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு யோசிக்க வைக்க எதுவுமே இருக்காது. ஸோ நீங்களே அந்த வாய்ஸ் கேட்டு யாரோடதுன்னு கண்டுபிடிச்சு அதில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்குன்னு கீழே கருத்துக்களா இடுங்க.
Not about the ultimate thing. Our difficulty is how to make the heterogeneous mess that we have today take a decision in common and march in a cooperative way on that road which is bound to lead us to unity.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். எவ்வளவோ முன்னுதாரணங்கள் வரலாம் போகலாம், ஆனால் இந்த மனுஷன மாதிரி ஒரு முன்னுதாரணம் யாரால கொடுக்க முடியும்? அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றி தான் சொல்கிறேன். இவரை எதுக்காக முன்னுதாரணமாக எடுத்துக்கணும் அப்படின்ற கேள்விக்கு பதிலாக ஒரு காணொலி தொகுப்பை இப்போ காட்டுறேன். அதை முழுமையாக பார்த்துருங்க. அப்போதான் உங்களுக்கு தெரியும், ஓ இவ்வளோ பண்ணியிருக்காரு அம்பேத்கர் அவர்கள், கொண்டாடலாம்ப்பா, தப்பே இல்லைப்பா அப்படின்னு இவருக்கு எதிரான மனநிலையில் இருக்கவங்க கூட மாறி இந்த பக்கம் வந்துருவீங்க. அந்த காணொலி உங்களுக்கு காண்பிக்கிற சந்தோஷத்தோடவே நிகழ்ச்சியை முடிக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இந்திய அரசியலமைப்போட தந்தை பாரத ரத்னா டாக்டர் அம்பேத்கரை நாம எதுக்காக கொண்டாடி தீக்கணும், அதுக்கான காரணங்களை ஒன்று ஒன்றா சொல்கிறேன். மத்திய பிரதேசத்தில் ஒரு ஏழ்மை குடும்பத்தில் 14வதா அந்த குடும்பத்திலேயே கடைசி குழந்தையா பிறந்தவர் தான் டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள். அம்பவடேகர் இதுதான் இவரோட உண்மையான சர்நேமா இருந்துச்சு. அம்பவடேகர் பள்ளியில சேர்ந்ததுக்கு பிறகு அந்த பள்ளியோட ஆசிரியர் மகாதேவி அம்பேத்கர் அப்படின்றவரு தன்னோட பெயர்ல இருக்க இரண்டாம் பாதியை இந்த மாணவருக்கு கொடுத்தாரு. அந்த மாணவர் அந்த பெயரை எவ்வளோ காப்பாத்திருக்காருன்றதை மக்கள் நீங்களே இப்ப புரிஞ்சிருக்கலாம். பின்தங்கிய வகுப்புல இருந்து வந்து வழக்கறிஞரான முதல் நபர் அம்பேத்கர் தான். லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல 8 வருஷங்களுக்கான ஒரு படிப்புல சேர்ந்தாரு. அந்த படிப்பை வெறும் 2 வருஷம் 3 மாசங்கள்ல முடிச்சு வெளியே வந்தாரு. ஒரு நாளைக்கு 21 மணி நேரம் பேய் மாதிரி படிச்சுதான் அவர் இந்த படிப்பையே முடிச்சிருந்தாரு. வெளிநாட்டுல பொருளாதாரத்துல PhD படிச்சு டாக்டரேட் பட்டம் வென்ற முதல் இந்தியர் அம்பேத்கர் தான்.
64 பாடங்களை கரைச்சி குடிச்சவரும் நம்ம அம்பேத்கர் தான். Hindi, Pali, Sanskrit, English, French, Germany, Marathi, Persian, குஜராத்தின்னு 9 மொழிகளில் மிகச்சிறந்த ஆளுமை கொண்டவரும் இதே அண்ணல் அம்பேத்கர் தான். 21 ஆண்டுகளா உலகத்தோட எல்லா மதங்களையும் ஒப்பிட்டு பகுத்தறிஞ்சு கடைசியா ஒரு தேர்வு பண்ண மதம் புத்திசம். புத்திசத்தை பத்தி அம்பேத்கர் பேசுறதுக்கு உதவியா இருந்தவர் மகாந்த் வீர் சந்திரமணி அப்படின்ற ஒரு புத்த துறவி தான். இந்த புத்த துறவி அம்பேத்கரை எப்படி அழைப்பார் தெரியுமா? The modern Buddha of this age. இவ்வளோ பெரிய பெருமையும் அம்பேத்கர் கிடைச்சது. அம்பேத்கரோட ஆதரவாளர்கள் கிட்டத்தட்ட 8.5 லட்சத்துல இருந்து 12 லட்சம் பேர் வரைக்கும் ஒன்னா சேர்ந்து ஒரே நேரத்துல புத்த மதத்துல இணைஞ்சாங்க. உலகத்தோட மிகப்பெரிய மதமாற்ற நிகழ்வா இது பார்க்கப்பட்டுச்சு. கண்கள் மூடியபடிதான் புத்தரோட அந்த காலகட்ட சிலைகள் இருந்துச்சு. ஆனா தான் வரைஞ்ச முதல் ஓவியத்திலேயே புத்தரோட கண்களை திறந்து வச்சவர் அண்ணல் அம்பேத்கர். லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல டாக்டர் ஆல் சயின்ஸ் அப்படின்ற மதிப்பு வாய்ந்த டாக்டரேட் பட்டம் வென்ற முதல் மற்றும் கடைசி நபர், ஒரே நபர் இந்த அம்பேத்கர் மட்டும்தான். நூற்றுக்கணக்கான அறிஞர்கள் இப்போ வரைக்கும் இந்த பட்டத்தை பெறத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா யாராலையுமே முடியல. ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியோட 100 ஆளுமைகளை கொண்ட the makers of the universe பட்டியலில் 4வது பெயரே டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரோட பெயர் தான். அம்பேத்கர் எழுதிய வெயிட்டிங் ஃபார் எ விசா புத்தகத்துக்கு கொலம்பியா பல்கலைக்கழகத்துல டெக்ஸ்ட் புக் அந்தஸ்து கொடுக்கப்பட்டுச்சு. 2004வது வருஷம் கொலம்பியா பல்கலைக்கழகம் வெளியிட்ட உலகத்தோட 100 தலை சிறந்த அறிஞர்கள் பட்டியலில் முதல் பெயரே டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் தான். டிமானிட்டைசேஷனை பத்தி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அப்ப எழுதியிருந்த the problem of rupee, its origin and its solution அப்படின்ற புத்தகம் இன்னைக்கு வரைக்கும் பொருளாதார கொள்கையை பேசும்படியா அமைஞ்சிருக்கு. என்னோட பொருளாதார கொள்கைகளின் தந்தை எப்பவுமே அம்பேத்கர் தான். இந்த வாக்கியத்தை சொன்னது சாதாரண ஆள் கிடையாது, நோபல் பரிசு வென்ற ப்ரொஃபசர் அமர்த்தியா சென் அவர்கள். உலகத்திலேயே டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அப்படின்ற பெயர்ல தான் அதிகமான பாடல்களும் புத்தகங்களும் உருவாக்கப்பட்டிருக்கு. 500 பட்டதாரிகளையும் ஆயிரக்கணக்கான அறிஞர்களையும் விட அறிவார்ந்த நபர் அம்பேத்கர். இந்த வாக்கியத்தை சொன்ன 2 பேர் சாதாரண ஆட்கள் கிடையாது. ஒருத்தர் மகாத்மா காந்தி, இன்னொருத்தர் இந்தியாவோட கவர்னர் ஜெனரலாவும் வைஸ்ராயா இருந்த லின்லித்கோ. குடிநீருக்காக சத்தியாகிரக ரீதியில போராடின உலகத்தோட முதல் நபரே அம்பேத்கர் தான். உலகத்திலேயே அதிக சிலைகள் வைக்கப்பட்டிருப்பது அண்ணல் அம்பேத்கருக்கு மட்டும்தான். நம்ம இந்திய தேசிய கொடியை வடிவமைச்ச பிங்களி வெங்கையா அவர்களோட வட்டாரங்கள் சொல்ற தகவல் இப்போ வரைக்கும் என்னன்னு பாத்தீங்கன்னா, அம்பேத்கரோட நினைவாதான் தேசிய கொடியோட மையத்துல அசோக சக்கரம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. இது அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படாத ஒரு விஷயமா இருந்தாலும் இதுதான் உண்மைன்னு இப்ப வரைக்கும் அடிச்சு சொல்றாங்க. இந்த காரணங்களுக்காகவே ஒரு மனுஷனை கொண்டாடல அப்படின்னா வேற எந்த காரணத்துக்காக நாம ஒருத்தரை கொண்டாடணும்?